என்கொயரி போயிட்டு இருக்கும் பொழுது இவங்க எப்படி ப்ரெஸ்ஸுக்கு போகிறது? ஒரு அரசு அதிகாரி, அது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, எதுக்கு ப்ரெஸ்ஸுக்கு போகிறாங்க? வேண்டுமென்று உள்நோக்கத்துடன் சிலரது தூண்டுதலின் பேரில் அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. குறிப்பாக சின்னம்மா பேரை சொல்லியே பேசுகிறாங்க. நாங்கள் இது சம்மந்தமாக ஆலோசனை செய்து அவங்க மேலே வழக்கு பதிய உள்ளோம்.
சார், இப்ப சிறைச்சாலையில வந்து sasikala வந்து நடமாடுவது போல ஒரு காட்சி வெளியானது இல்ல. அப்ப வந்து அவங்க கையில வந்து ஒரு கேரி பேக் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க.
இல்லை, அதுதான் இப்போ உங்கள்கிட்ட பேசினேன். கேரி பேக்னா சின்ன, அதாவது நாங்கள் விசிட்டர்ஸ் போகிறோம்ல, நான் கொடுக்குறத அவங்க எடுத்துகிட்டு போகண்டாமா? எடுத்துகிட்டு போகணும்ல. நான் பேப்பர் கொண்டு போவேன், வழக்கு சம்மந்தமாக நிறைய பேப்பர் கொண்டு போவேன், அதை எடுத்துகிட்டு போகணும்ல. அந்த பேப்பர் அந்த இது கையில் எதுவும் எடுத்துகிட்டு போக, யார் எடுத்துகிட்டு போகிறது? அவங்க தான் எடுத்துகிட்டு போக முடியும். அது தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா கேளுங்க, சொல்லுங்கள்.
அந்த பேக்ல இருந்தது நீங்க கொடுத்த கேஸ் பேப்பர் தான் சார்.
கேஸ் பேப்பர் நிறைய நாலு கேஸுங்க போயிட்டுருக்கு. நிறைய அப்பீல், அதாவது மேல்முறையீடு பண்ணியிருக்கோம், டெல்லியில் போயிட்டுருக்கு. அது சம்மந்தமாக நான் அடிக்கடி டிஸ்கஸ் பண்ண போவேன். கிட்டத்தட்ட நான் தான் அதிகமாக போயிருப்பேன். லீகலாக போனது எல்லோரும் யார் போனாலும் லீகலாக தான் போகிறது. பாஸ் போடுவோம், முன்னாடி பாஸ் போடுவோம், அப்ளிகேஷன் கொடுப்போம். அவங்க வந்து அதை வந்து பரிசீலித்து பர்மிட் பண்ணுவாங்க. சட்டப்படி தான் போயிருக்க மொழிய சட்டத்துக்கு மீறி எதுவுமே நடக்கலை. வேண்டுமென்றே, அதாவது இப்போ வந்து முன்னாடி ஆர்கே நகர் இப்போ எலெக்ஷன் வரும்பொழுது இந்த பிரச்சனையை கிளப்பினாங்க. இப்போ ஜெனரல் எலெக்ஷன் வரப்போகுது. அதனால் அந்த ஒரே ஒரு உள்நோக்கத்தில் சிலரது தூண்டுதலின் பேரில் அந்த அம்மா Roopa அதை ப்ராபகண்டா பண்ணிகிட்டு இருக்காங்க.
இந்த காவல்துறை அதிகாரி Roopa மீது எந்த மாதிரியான வழக்குகளை பதிவு
டெஃபமேஷன் போடலாம், போடுவோம், போட போகிறோம்.
அவதூறு?
சார், Roopa யார் தூண்டுதல் பேரில் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க.
அது எங்களுக்கு தெரியும், நேரம் வரும்போது சொல்லுவோம்.
சார், இவ்வளவு காலங்கள் வெயிட் பண்ணிட்டு இப்ப அறிக்கை தாக்கல் செஞ்ச பின்னாடி அவதூறு வழக்கு தொடர்வதற்கான காரணம் என்ன?
யாரு?
இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது.
இல்லை, அறிக்கை என்கொயரி போயிட்டுருக்கு. அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போவும் என்கொயரி போயிட்டுருக்காங்க. அறிக்கை தாக்கல் பண்ணோட நிற்கலை, என்கொயரி போயிட்டுருக்கு. வேற என்ன?
சார், இப்ப Roopa கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஓகே. ஆனா Karnataka அரசே வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில விசாரணை நடத்தி 5 ரூம்ல வந்து sasikala வந்து ஆக்கிரமிச்சு வச்சிருக்கதா வந்து ஐஏஎஸ் அதிகாரி அறிக்கை தாக்கல் பண்ணிருக்காங்க.
இல்லை, அது முற்றிலும் தவறு, முற்றிலும் தவறு. அது வந்து அது அது முற்றிலும் தவறு. அவங்களோட இது செக்யூரிட்டி பிரச்சனை வேறு. உங்களுக்கெல்லாம் போகும்பொழுது தெரியும். சின்னம்மாவுக்கு இல்லை கேளுங்க, சின்னம்மாவுக்கு போகும்பொழுது உள்ளே அந்த 15/2/2017 உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சில கார்கள் உடைக்கப்பட்டது.
எப்படி தவறுன்னு நீங்க சொல்றீங்க?
அவங்களுக்கு இந்த ஸ்டேட் தமிழ்நாட்டிலேருந்து Karnataka வில் போயிருக்காங்க. அவங்களுக்கு உயிருக்கும் உடல்நலத்திற்கும் கண்டிப்பாக பாதுகாப்பாக அவங்க கொடுக்க வேண்டிய ஒரு கடமை. அதை இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன். அவங்க ஒரு ஒரு துணை பொதுச் செயலாளர், சாரி பொதுச் செயலாளர்.
சார், இப்ப அறிக்கை இப்ப அந்த அறிக்கை விசாரணை அறிக்கை தவறுன்னு சொல்றீங்களா?
இந்த இந்த
இப்ப வினயகுமார் ஐஏஎஸ் அதிகாரி வினயகுமார்
இல்லை, அறிக்கை கொடுத்துருக்காங்க, அது என்கொயரி பண்ணட்டும், அதுக்கப்புறம் தெரியும் நாட்டு.
அறிக்கையில சொல்லியிருக்கிற எல்லாமே எல்லா
அறிக்கையோட நகல் எங்களுக்கு இன்னும் கொடுக்கல.
இப்ப அது வந்து வெளியிடம் கிடையாது, சிறை தான் அப்படின்னு உறுதிபட சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், அது வெளியில் எங்கே எந்த நிரூபணமும் இல்லையே. நீங்கள் யாரும் நீங்கள் ப்ரெஸ் பீப்புள் போய் உள்ளே பார்க்கலாம், இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து ஜெயிலுக்குள்ள இடம், உள்ள இடம். அதாவது அவங்க வந்து பிரிசன்லேருந்து உள்ள விசிட்டர்ஸை பார்க்க வர்ற காரிடார்.
சார், இது வந்து நீங்க இப்ப மறுக்கிறீங்களா சார்?
இந்த ட்ரெஸ் கோடு
இந்த புகார் வந்து கடந்த ஒரு ஆண்டு காலமே இருக்குது. நீங்க ஏன் இவ்வளவு நாள் மறுக்காம திடீர்னு வந்து மறுக்கிறீங்க?
இல்லை, இப்போ தானே பெருசுப்படுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் மறுக்கிறதில்ல, இப்போ தான் பெருசுப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்துலையும் வலைதளங்கள்லையும் இதை பெருசுப்படுத்திட்டு இருக்காங்க, பெருசுப்படுத்திட்டு இருக்காங்க.
ஏற்கனவே வீடியோ வெளியாயிருச்சு சார்.
ஏற்கனவே துணை பொதுச்செயலாளர் திரு ttv dinakaran அவர்கள் இந்த ட்ரெஸ் கோடை பற்றி ஏற்கனவே அவர் வந்து அப்போவே மறுத்த இந்த செக்ஷனையும் சொல்லியிருக்கார். இது உங்களுக்கெல்லாம் தெரியும்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே மூர்த்தி அவர்கள் வந்து ஒரு மனு கொடுத்துருக்காங்க ஆர்டிஐ.
ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா 5 அறைகள், தனி சமையல், கணக்கில்லாத பார்வையாளர்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து வந்ததாக தான்.
அது முற்றிலும் தவறு.
ஆர்டிஐ தப்புங்கிறீங்களா?
அது என்னன்னு எங்களுக்கு தெரியாது. அது முற்றிலும் தவறான.
ஆர்டிஐ பற்றி தெரியும் நீங்கள் ஒரு லாயர்
ஆர்டிஐ பற்றி தெரியும். இல்லை அந்த எங்களுக்கு கொடுத்த அறிக்கை நகல் எங்களுக்கு கொடுக்கல இன்னும். அதனால் அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. இதில் பேப்பரில் வந்த செய்தியை நம்ம மறுக்கிறேன்.
சார், நீங்கள் அதை செக் பண்ணீங்களா சார்?
முக்கியமானது ட்ரெஸ் கோடு சார். முக்கியமான ட்ரெஸ் கோடு. ட்ரெஸ் கோடு அவங்களுக்கு எலிஜிபிள். சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட் பிரிசனருக்கு எலிஜிபிள். ரெண்டாவது, அவங்க வெளியில் போகவே இல்லை. வெளியில் போனால் வெளியில் நான் சொல்கிறேன், முன்னாடி கேமரா நிறையா இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குது, 24 ஹவர்ஸ். அது பெரிய கேமரா, ரொம்ப ரொம்ப பெரிய கேமரா. அந்த என்டையர் காம்பவுண்டையும் கவர் பண்ணக்கூடிய கேமரா. யாரும் வெளியில் போக முடியாது, யாரும் வெளியில் போனாலும் உள்ளே போனாலும் எல்லாரும் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். இந்த அம்மா வேண்டுமென்றே இந்த உள்ள காரிடாரில் நடந்து வர இது சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து அந்த கன்விக்ட் பிரிசனர் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அதை கட் பண்ணி வெளியில் போயிட்டு வர்றதா தவறாக வெளியிட்டிருக்காங்க.
சிறை
இந்த வீடியோ யார் சார் வெளியிட்டது?
அது தெரியல, அவங்கள்ட்ட தான் கேட்கணும். நீங்கள் வந்து இவ்வளோ
இல்ல நீங்க யாரோ வெளியிட்டாங்க, யாரோ கூட Roopa தொடர்பு வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்களா? அவங்கள பத்தி ஏன் சொல்ல மாட்டீங்க?
தெரியல, யாரை வெளியிட்டேன்னு தெரியல. யார் அஃபிஷியல்ஸ் அங்கே உள்ளவங்க இது இல்லாமல் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்க முடியாது.
இல்ல யாரோ ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்லி நீங்க சொன்னீங்களா?
இல்லை
ஏன் அவங்கள பத்தி தகவல் சொல்ல பண்றீங்க?
வரும் சமயம் வரும்போது சொல்லுவோம்.
அதாங்க சார், இப்ப சிறையில அவங்க வந்து உங்கள்கிட்ட அந்த கேஸ்கட் வாங்கிட்டு போற அந்த விஷுவலை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து ஷாப்பிங் போயிருக்காங்கன்னு சொல்லி அவங்கள பத்தி ஒரு செய்தி வெளியிட வேண்டிய அவசியம் என்னன்னு
அதுதான் வேண்டுமென்றே அதை டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக தான். மக்கள் மத்தியில் தவறான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறதா தான் இந்த பிரச்சனை. யாருக்கே எலெக்ஷன் வரும்போது வந்துச்சு, இப்போ ஜெனரல் எலெக்ஷன் வரப்போகுது, அதனால இப்போ அதை கொண்டு வர்றாங்க.
அதான் Roopa அவங்க
நீங்கள் இதை சுற்றி உள்ள இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் உள்ளே போய் ஒரு நாள் இதுக்காக அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு போய் அந்த கேரிடாரை போய் பாருங்கள். எல்லாம் அங்கே வந்து ஜெயிலேருந்து உள்ள விசிட்டர்ஸ் ரூமுக்கு வர்ற வழி
ஜெயிலர் ஆஃபீஸ்.
அறிக்கை உங்க கையில கிடைச்ச பின்னாடி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பீங்க?
பார்த்துட்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்போம்.
கேட்டிருக்கீங்களா? எப்ப தரீங்க?
சார், இந்த இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ வந்து பிஜேபி தான் தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பிஜேபி இந்த பின்னணியில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அது எனக்கு நான் இதை மட்டும் இது பண்ணுறேன், அரசியலுக்கு நான் போக விரும்பலை.
அப்போ பிஜேபி இல்லைன்னு மறுக்கிறீங்களா
இல்லை, நான் அரசியலுக்கு போக விரும்பலைன்னு சொல்கிறேன். எங்களோட நிலை இவங்களை வந்து சின்னம்மா வந்து குறிப்பிட்டு
சார்? அரசியலுக்குள்ள போக விரும்பலன்னு சொல்றீங்க, வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை சின்னமா சின்னமான்னு சொல்றீங்க, அது அரசியல் தானே சார்?
அவங்க
அது
இல்லை அவங்க வந்து இப்போ வந்து சிறையில் இருக்காங்க. சிறை விதிகளை மீறினார்கள் என்று தான் குற்றச்சாட்டு. நான் அதை இல்லை அப்படின்னு மறுக்கிறேன். அதுக்கு உள்ள காரணத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
சரி சார், sasikala இல்லைங்க, sasikala மேடம் இல்லைங்க, போட்டோல இருக்கிறது sasikala மேடம் இல்லைங்க, இல்லைங்க.
ம் ம் sasikala மேடம் என்னது
ஃபோட்டோலையும்
இல்ல அவங்க
ஃபோட்டோ? ஃபோட்டோ சார், ஃபோட்டோ நான் மறுக்கலை. ஃபோட்டோ எடுத்தது ஜெயிலுக்குள்ளே உள்ள கேரிடார், நடந்து வர்ற வழி. எல்லாரும் அது வழியாக தான் போகணும் வரணும். சார், ஒரு விசாரணை என்கொயரி போயிட்டுருக்கு. அந்த அம்மா அந்த ஆஃபீஸர் எப்படி ப்ரெஸ்ஸுக்கிட்ட போகிறாங்க, எப்படி அது யூடியூப் வலைத்தளங்கள்லாம் எப்படி பேட்டி கொடுக்குறாங்க, இந்தியா டுடேல பேட்டி கொடுக்குறாங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் எப்படி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எப்படி ஐபிஎஸ் ஆஃபீஸர் எப்படி அதை பேட்டி கொடுக்குறதுன்னு கேட்கலாம். நீங்கள்
ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேட்டி கொடுக்க கூடாதுன்னு எல்லாருமே பேட்டி தான் கொடுக்குறாங்க.
எப்படி யாரும் கொடுக்கறது இல்லையே?
எல்லா ஆஃபீஸரும்.
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. ஒரு அதாவது வழக்கு நிலுவையில் உள்ளும்போது, அதாவது வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அவங்க பேட்டி கொடுத்தாங்கனாக்க அந்த விசாரணை அதிகாரியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதாக அர்த்தமாயிடும்.
சார், அந்த வழக்கு தொடர்பான பேப்பர்களை உங்களை தவிர வேற யாராவது கொடுப்பாங்களா, இல்லை நீங்க மட்டும்தான் அவங்கள்ட்ட கொடுப்பீங்க?
என்ன சொல்கிறீங்க?
அவங்க மேடம் கிட்ட
வழக்கு செந்தூர் பாண்டியன் போவார், அவர் கமிஷன் நடத்திட்டு இருக்காரு. சில ஆலோசனை பெற வேண்டும் அவங்கள்ட்டேருந்து. வழக்கு நடத்துகிறோம்னாக்கா அவங்க வந்து அவங்க கேஸு கட்சிக்காரங்க, அவங்கள்ட்டேருந்து சில ஆலோசனைகளை பெற்று அவங்க எப்படி என்னான்ட்டு கேட்டுட்டு தான் நாங்கள் பண்ண முடியும். எங்கள் கருத்தை சொல்லுவோம், அவங்களோட இதை சொல்லுவாங்க, அதுபடி கேஸ் நடத்துவோம். ஒன்றும் இல்லை.
அந்த ட்ரெஸ் கோடு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? அன்னைக்கு வந்து நீங்க தான் போயிருப்பீங்களா இல்ல அவர் போயிருப்பாங்க?
நான் போயிருப்பேன். ட்ரெஸ் கோடு என்ன? ட்ரெஸ் கோடு ரெகுலராக இன்றைக்கும் அவங்க சொந்த ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. அதில் வந்து இது இல்லை, சட்டப்படி அது சட்டப்படி இந்த உங்கள்கிட்ட காமிக்கிறாங்க.
படிச்சே காமிக்கிறேன். Simple imprisonment prisoner shall be permitted ordinarily to wear his own clothing. Karnataka prisoner manual. அப்புறம் அதை விட வேணாம்.
இது என்ன கிளாஸ்?
ரெண்டாவது, அவங்க வந்து ரெண்டு பிரிசனர் வந்து பிரித்து பார்க்கணும், யார் ரிகரஸ் யார் சிம்பிள்னு. இது ஜட்ஜ்மெண்ட் அவங்க பார்க்கணும். அவங்க பார்க்காமையே அதை வந்து ஏ கிளாஸை அவங்க நினச்சிட்டு சொன்னது தப்பு.
சட்ட விதிகளின்படி, அது எந்த விதிகளின்படி அவங்க சொந்த உடைகள் அணியலாம்னு சொல்றாங்க?
சட்டம் அதான் சொல்கிறேனே, Karnataka prisoner prison manual, ரைட்டா?
என்ன விதி சார்? விதி
Chapter 40, prisoner sentence to simple imprisonment, section 738. நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கோம். இதை வந்து துணை பொதுச் செயலாளர் திரு ttv dinakaran அவர்கள் 2018 ஏப்ரல் மே அப்பொழுதே இதை வந்து பேட்டியாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. செக்ஷன் 738 சப் கிளாஸ் 2, 3, 4 அது வந்து சொந்த ட்ரெஸ்ஸு போடுறதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கு.
ஏ கிளாஸ் கைதிகள்.
ஏ கிளாஸில் உள்ளவங்களும் சொந்த ட்ரெஸ்ஸு போடலாம், சிம்பிள் இம்ப்ரிசான்மெண்ட் பிரிசனரும் சொந்த ட்ரெஸ்ஸு போடலாம்.
அது வந்து karnataka விதி, சிறை விதி, மத்திய சட்டம்.
karnataka விதி, சிறை விதி. இதோ ஏன் karnataka சிறை விதி தான் அவங்க ஃபாலோ பண்ண முடியும். ரைட். தயவுசெய்து ஏதாவது சம்மந்தமாக பேப்பரில் போனால் என் நம்பர் இருக்குது, கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு போட்டுங்க.
யார்கிட்ட சொல்றீங்க?
இல்லை ஏதாவது
அவங்க கிட்ட கேட்க சொல்றீங்களா?
என்னட்ட கேளுங்க, ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன்.
இருந்தாலும் மறுக்கிறதா சார்?
இல்லை இல்லை, சட்டப்படி தான், நான் சும்மாலாம் மறுக்கலையே, சட்டப்படி தான் மறுக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.